ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம அதே சிவகங்கை சீமையில் தான். சிவகங்கை சீமையில் எங்கன்னா கொல்லங்குடி, ஹரியாக்குறிச்சின்னு சொல்லுவாங்க, கொல்லங்குடின்னு சொல்லுவாங்க. கொல்லங்குடி வெட்டுடையா காளி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தான் இது காளியம்மன் கோயில். இந்த கோயில் என்ன ஃபேமஸ்னால், நம்ம என்ன வேண்டுதல் பண்ணாலும் அது நல்ல விஷயங்கள் சார்ந்து என்ன வேண்டுதல் பண்ணாலும் அது நல்லது நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம சைடு ஒரு நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் வந்து நம்மளை எல்லாரும் பழிக்கிறாங்க, செய்கிறாங்க. இல்லை நம்ம சொந்தக்காரங்க நிறையா இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் வந்து ரொம்ப நம்மளை ஏமாத்துற சூழ்நிலையில் வந்த அந்த சூழ்நிலையில் நடக்கிற இடத்துல வந்து இந்த காசு வெட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த காசு வெட்டி போடுறதும் இங்கே சொல்கிறாங்க. அந்த காசு வெட்டி போட்டு போனால் நீங்கள் நினச்சது நல்ல விஷயங்கள் நல்லதாக நினச்சி அந்த விஷயங்கள் நடக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே என்ன திருமண பிரச்சனை, அந்த திருமண தடை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதோ படிக்கட்டி இது பண்ணுறது தான், அதுவும் இங்கே வந்து ஃபேமஸுங்கிறாங்க. அந்த மாதிரி படிக்கட்டி வேண்டுதல் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்குங்கிறது இங்கே ஒரு வழக்கமாக இருக்குது இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில். வேறு இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா நிறையா வரலாறு சொல்கிறாங்க. அதாவது இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா வெட்டுடைய ஐயனார், வெட்டுடைய காளி ரெண்டு பேரும் இருக்காங்க. வெட்டுடைய ஐயனார் வந்து இது பூரா சிவகங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய அந்த முள்ளு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மரம் தான் நிறையா இருக்கும். அதில் ஒரு இடத்துல இங்கே வந்து முதல் நிறையா மரமாக தான் இருந்துருந்துருக்கு. அப்போ மரமாக இருந்தவங்க ஒருத்தரோட கனவுல வந்து இந்த மாதிரி அந்த ஈச்ச மரம்னு ஒரு மரம் சொல்கிறாங்க. அந்த மரத்துக்கு கீழே வந்து தோண்டி பாருங்க, இந்த மாதிரி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கனவுல வந்து சொல்லவும், அவர் மறுநாள் காலையில் அதே மாதிரி அந்த ஈச்ச மரத்துக்கு கீழேயோ அதில் போய் தோண்டி பார்க்குறாரு. தோண்டி பார்க்குறப்ப என்னென்னா சிலை கனவுல வந்து சொன்ன மாதிரியே சிலை இருக்குது. அந்த சிலை அவர் கடப்பாரை வச்சு தோண்ட தோண்ட அப்போ என்னென்னா அந்த வர்ற சிலையில் அந்த இதில் வெட்டு விழுந்துருது. அதனால வந்து இவர் வெட்டுடைய ஐயனார் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு பேர். அது அவருக்கு அப்படியே எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டுடைய காளி. அந்த காளியம்மனுக்கு என்ன வரலாறு சொல்கிறாங்கன்னா, நம்ம சிவகங்கை வேலு நாச்சியார் அம்மா அவங்கள தெரியும், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், படிச்சிருப்போம் வரலாறுல. அந்த வேலு நாச்சியார் அம்மா வந்து இங்கே சிவகங்கை ஆண்டுக்கிட்டு இருக்கப்ப அப்போ இந்த ஆங்கிலேயர் ஆட்சி அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வரி கட்ட முடியும், வரி கட்ட சொல்கிறாங்க. வரி கட்ட முடியலன்னு சொல்லிட்டு பிரச்சனை நடக்குது ரெண்டு குரூப்புக்கும். அப்போ பிரச்சனை நடக்கிறப்ப என்னென்னா இந்த அம்மாவை எப்படியாவது கொல்லணுங்கிற ஒரு வெறியில் வந்து ஆங்கிலேயர் விரட்டி வராங்க. அப்போ இந்த அம்மா வந்து குதிரையில் தப்பிச்சு போகிறாங்க. குதிரையில் தப்பிச்சு போகிறவங்க இந்த அரியாக்குறிச்சியை தாண்டி தான் போகிறாங்க. போகிறப்ப அப்போ வந்து அங்கே ஒரு உடையாளுங்கிற ஒரு பொண்ணு, ஒரு 16-17 வயசு பொண்ணு வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு அது இருக்காங்க போல். அவங்க பார்த்துருக்காங்க. சரி, இவங்க வந்து அவங்க கிராஸ் பண்ணி போன பிறகு அந்த ஆங்கிலேயர் வந்து இந்த மாதிரி அந்த அம்மாவை பார்த்தீங்களா, வேலுநாச்சியார் இங்கிட்டு போனாங்களா என்னன்னு சொல்லி கேட்க, வேலுநாச்சியார் என்னன்னு இந்த அப்போ அந்த உடையாளுங்கிறவங்க வந்து போனாங்க, ஆனால் எந்த சைடு போனாங்க என்னன்னு சொன்னாங்க. இவங்க மிரட்டுறாங்க, செய்கிறாங்க, நீ சொல்லலைன்னா உன்னைய கொலை பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எது சொன்னாலும் என்ன முடியாதுன்னு சொல்கிறாங்க. சொல்ல வேணா கையில் இருந்த வாள் எடுத்து அந்த உடையாளுங்கிற அந்த பொண்ணை வந்து ரெண்டாக துண்டு வெட்டிடுறாரு. துண்டாக வெட்டிடு. இந்த விஷயம் வந்து சில காலங்கள் கழித்து இந்த விஷயங்கள் வந்து நம்ம வேலுநாச்சியார் அம்மாவுக்கு தெரியுது. இவங்கள்ட்ட இந்த கொஞ்சம் காலத்தில் வந்து ஆங்கிலேயர்கிட்ட இந்த சிவகங்கையை வந்து மீட்டெடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி வெட்டுப்பட்ட அம்மாவுக்கு ஒரு கோயில் எழுப்பணும்னு சொல்லிட்டு இதே இடத்துல அந்த வெட்டுடைய ஐயனாருக்கு எதிர்த்தாப்புல வந்து எதிர்ப்பதம் பார்த்தீங்கன்னா வந்து அம்மாவுக்கு ஒரு சில மாதிரி கோயில் எழுப்புறாங்க. அதனால் வெட்டுப்பட்டு இறந்த உடையாள் அந்த அம்மா பேர், அந்த குழந்தை இறந்தவங்க பேர் வெட்டுப்பட்டு இதானால வெட்டுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு தன்னோட தாலியாக போட்டிருந்தா ஏதோ வைர இது மாதிரி நினைக்கிறேன், அதை வந்து அந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோயில் பேரில் நிறைய அவங்க வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதனால தான் வெட்டுடையாள் அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாகவும் வரலாறுல சொல்கிறாங்க. ஆனால் நல்லா கேள்விப்பட்டிருப்போம் நிறையா. ஆனால் அது மாதிரி கோயில் நல்லா ஃபேமஸான கோயில். இது பார்த்தீங்கன்னா அந்த குளம் நிறையா மீன்லாம் இருக்குது. டைம் இருந்தால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த கோயிலை வந்து எல்லோரும் லைஃப்பில் ஏதாவது ஒரு வரலாறு சார்ந்திருக்கு. நம்ம வரலாறுல நமக்கு நம்ம அந்த கால வரலாறுல போராட்டத்தில் தான் நம்மளால் இருக்க முடியல. அந்த போராட்டத்தில் வந்து ஒரு போராட்டம் சம்மந்தப்பட்ட இடம், களம், அந்த மாதிரி ஏரியாக்களில் இந்த மாதிரி கோயில்கள் இதெல்லாம் இருக்கும்போது அதை வந்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஹாப்பி.